இணைந்திருப்பது உண்மை செய்திகளோடு. பேராதனை பல்கலைக்கழகத்தை பார்வையிட பெருந்திரளான மக்கள் முஸ்திப்பு. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாக அண்மையில் அறிவிக்கப்பட்டுள்ள பேராதனை நூலகத்தில் காணப்படுகின்ற மகாவம்சத்தின் பழமையான ஓலையின் மூலப்பிரதியை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கு பல்கலைக்கழக நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. வம்சம் பாலி மொழியில் மகாவங்ச அல்லது மகாவங்ஷ என சுருக்கமாக அழைக்கப்படுகிறது. இலங்கை வரலாற்று தகவல்களை உள்ளடக்கி அதேவேளை பௌத்த மதத்தை முதன்மைப்படுத்தி பௌத்த பிக்குகளால் பாலி மொழியில் ஏட்டுச்சுவடிகளில் செய்யுள் வடிவில் காலவரிசையாக குறித்து வைக்கப்பட்டவற்றை மூலமாக கொண்டு தொகுக்கப்பட்ட இலங்கையின் பழமையான தொகுப்பு நூல் மகாவம்சமாகும். இதற்கு முந்தைய தொகுப்பு நூலான தீவம்சம் நூலை தழுவி தொகுக்கப்பட்டதாக வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றனர். இந்த நூல் கிறிஸ்துவுக்கு பின் ஆறாம் நூற்றாண்டளவில் பாலி மொழியில் மகாநாம தேரர் எனும் பௌத்த பிக்குவினால் தொகுக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. அதன் அடிப்படையில் மகாவம்சம் நூலின் உரிமையாளர் மகாநாம தேரர் ஆவார். இதனை இலங்கையின் வரலாற்று ஆவணமாக சிங்கள பௌத்த பெரும்பான்மை மக்கள் கூறி வந்தாலும் முழுமையாக ஒரு வரலாற்று ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது எனும் கருத்து வரலாற்று ஆசிரியர்களிடையே உள்ளது. அதேவேளை இலங்கையின் வரலாற்று குறிப்புகள் இந்நூலில் இடம்பெற்றிருப்பதனால் மகாவம்சம் நூலை தவிர்த்துவிட்டு இலங்கையின் வரலாற்றை ஆய்வு செய்ய முடியாது எனும் கருத்தும் வரலாற்று ஆசிரியர்களே உள்ளது. இந்த நூல் மகாத நூட்டில் உருவல எனும் இடத்தில் அரச மரத்தடியில் கௌதம புத்தர் அமர்ந்திருந்த வேளை பௌத்தம் வளர்ச்சியடையக்கூடிய இடம் இலங்கை என்றும் இலங்கையின் பூர்வீக குடிமக்களான இயக்கர்களை அங்கிருந்து அகற்றி இலங்கையின் பௌத்த மதத்தை தோற்றுவித்து புனிதப்படுத்த வேண்டும் என்றும் எண்ணம் புத்தருக்கு புலனாகிறது எனும் பௌத்த கற்பனை கருத்துருவாக்கத்தில் இருந்து தொடங்குகிறது. இப்படியான கற்பனை கருத்துருவாக்கங்கள் மகாவம்சத்தில் நிறையவே உள்ளன. இவ்வாறான கருத்துருவாக்கங்களே இலங்கை தீவு சிங்கள பௌத்தர்களுக்கு மட்டும் சொந்தமானது எனும் எண்ணக்கரு சிங்கள மக்களின் மனங்களில் ஆழப்பதிந்து போயுள்ளமைக்கான காரணமாகவும் இலங்கையின் இனப்பிரச்சனைக்கு ஆணிவேராகவும் பார்க்கப்படுகிறது. அத்துடன் கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி நாற்பத்தி மூணாம் ஆண்டு இந்தியாவிலிருந்து விஜயன் எனும் ஒரு இளவரசன் வந்தான் என்பது முதல் கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு மகாசனன் என்பவன் ஆட்சி செய்தான் என்பது வரை இலங்கையின் வரலாற்று குறிப்புகளையும் காலவரிசையாக மகாவம்சம் விரைவிக்கிறது. மகாநாம துயரரால் பாலி மொழியில் தொகுக்கப்பட்ட மகாவம்ச நூலினை மூலமாக கொண்டு ஆங்கில மொழியில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் அச்சுப்பதிப்பு வெளியிடப்பட்டது. இந்த அச்சுப்பதிப்பு இலங்கையின் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் செய்த காலத்தில் இருந்த சிலோன் சமூக பணியகம் எனும் பணியகத்தின் பணிபுரிந்த பணியாளரும் வரலாற்று ஆசிரியருமான ஜோர்ஜ் டேனர் என்பவர் வெளி வெளியிட்டார். பன்னெண்டாம் ஆண்டு வில்ஹைம் ஹேக்கர் என்பவர் மார்பிள் ஹைனஸ் போர்ட் என்பவரின் உதவியுடன் ஆங்கில மொழிக்கு மொழிபெயர்ப்பு ஒன்றை செய்தார். அதேவேளை வில்ஹைம் ஹேக்கர் அதற்கு முன்னதாகவே பாலி மூலத்தில் இருந்து ஜெர்மன் மொழிக்கு மொழிபெயர்ப்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மை செய்திகளோடு இணைந்திருங்கள்.